எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இந்த ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் அப்படின்ற புத்தகத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ முந்தைய பதிவுகளில் நம்ம வந்து பார்த்தோம், சாப்டர் ஒன்ல என்ன சொல்லியிருக்காரு, வேறுபாடுகள் அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தாரு. இந்த வேறுபாடுகளை ஆண்களும் பெண்களும் உணர்றதுக்கு நேரங்களை ஒதுக்குறது இல்லை. அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்களோட சிந்தனை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எதிர்பாலினர்கள் நேரத்தை ஒதுக்கி ரெண்டு பேரும் பேசுறது இல்லை, டிஸ்கஸ் பண்றது இல்லை அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாவது சாப்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாரு, வாழ்வை வாழ்வு முறைகள் எப்படி, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் வந்து எப்படி ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அதாவது செவ்வாய் கிரகத்துல வாழ்க்கை முறை எப்படி, சுக்கிர கிரகத்துல வாழ்க்கை முறை எப்படி அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை முறை அப்படின்றது ஆணுக்கு வேறு பெண்ணுக்கு வேறு. அந்த ரெண்டையும் பார்ப்போம். தென் ஆண் பெண் இருபாலருமே செய்யக்கூடிய ரெண்டு MIstakes இருக்குங்க, ரொம்ப முக்கியமான MIstakes, அதை பத்தி பார்ப்போம். ரெண்டாவது அத்தியாயத்தோட சாராம்சத்தை எவ்வளவு சுருக்கமா நம்ம பார்க்க முடியுமோ அவ்வளவு சுருக்கமா நம்ம பார்த்துட்டோங்க. ஃபர்ஸ்ட் செவ்வாய் கிரகத்துல இருக்கிறவங்கள பார்ப்போமே. செவ்வாய் கிரகத்துல யார் இருக்கா? ஆண்கள் தாங்க இருக்கிறாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படின்னா, அவங்களுடைய சக்தி எவ்வளவு, அவங்களுடைய திறன் எவ்வளவு, அவங்க என்ன சாதனை படைச்சிருக்கிறாங்க, நம்ம வந்து தனித்து நின்று ஒரு சாதனையை வந்து படைக்கணும், யாருடைய உதவி இல்லாமையும் நம்ம வந்து சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கும். ரைட்? பெண்களுக்கு இருக்காதுன்னு அர்த்தம் கிடையாது, ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும். ரைட்? அவங்களுக்கு வேற நேச்சர், அதை அப்புறம் பார்ப்போம். அதை தொடர்ந்து அவங்க உளவியல் ரீதியெல்லாம் யோசிக்கிறது இல்லை. ரைட்? மக்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தியெல்லாம் நினைக்கிறது இல்லை. நம்மளை பத்தி அவங்க வந்து என்ன உணர்வாங்க, அவங்களோட உணர்வுகளை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அதை பத்தியெல்லாம் அவங்க யோசிக்கிறது இல்லை. நம்மளுடைய டெவலப்மெண்ட், ரைட், நம்ம வந்து எவ்வளவு சம்பாதிக்கணும், நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான விஷயங்களை பத்தி தான் அவங்க பெரும்பாலும் நினைக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இந்த Psychology, உளவியல் ரீதியா, அதாவது இதுல ஆண்கள் வந்து ஆஹ் சுற்றி இருக்கிற மக்களை பத்தியோ இல்ல சமூகத்தை பத்தியோ இல்ல அவங்களுடைய உணர்வுகள் பத்தியோ இல்ல சுயமாகவோ அவங்களுடைய உணர்வுகள் உளவியல் ரீதியா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, நம்மளுடைய எதிர்ப்பாளினர் என்ன நினைப்பாங்க, அதை பத்தி எல்லாம் அவங்க வந்து பெருசா அலட்டிக்கிறதே இல்லைங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு குதிரை பந்தயம், ரைட், கிரிக்கெட்டு, தென் வேட்டையாடுதல், இந்த மாதிரி விஷயம். அவங்களுக்கு வந்து புதுசா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், புதுசா ஒரு விஷயத்த வந்து தனிச்சு நின்று பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க விரும்பி பண்றாங்க. அவங்க பெரும்பாலும் பொருட்களை வந்து வாங்குறாங்க. ரைட்? ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஆண் வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கணும், ரைட், ஒரு கார் வாங்கணும், ரைட், ஒரு வீடு கட்டணும், சொந்தமா ஒரு சின்ன நிலமாவது வாங்கிடணும், இந்த மாதிரியான கனவுகளோட ஆண்களோட சிந்தனைகள் வந்து இப்படி இருக்குங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் உண்டு. ரைட்? இதுதான் என்னுடைய நோக்கம், இந்த நோக்கத்துக்காக நான் வந்து என்னோட வேலையை வந்து பார்த்துக்கிட்டே போவேன். ரைட்? அந்த நோக்கத்தை யாருடைய உதவி இல்லாம, அதாவது வீட்டுல ஆண் பெண் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய உதவி இல்லாம நானே வந்து அந்த நோக்கத்தை வந்து அடையணும் அப்படின்றதுல அவர்கள் வந்து உறுதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா யாருடைய உதவியையும் அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. பெண்ணுகிட்ட இருந்து மட்டும் இல்லைங்க, சக ஆண்கள்ட்ட இருந்துமே இந்த விஷயத்த நானே தன்னிச்சு முடிச்சு காட்டணும் அப்படின்ற எண்ணம் வந்து யாரையும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கலாம். ரைட், தன்னிச்சு நம்மளே வந்து முடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் அதுக்கும் மேல அவர்களுக்கு வந்து ஒரு சிக்கல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவருடைய நெருங்கிய நண்பன், ரைட், ஒரு ஆண்கிட்ட போய் ஒரு பரிந்துரையை வந்து கேட்கறது. ரைட், ஆணுக்கு Advise பண்றது ரொம்ப பிடிக்கும். அதாவது Advise அப்படின்றத விட ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு போய் ஒருத்தன் கொடுத்தோம்னா அவனுக்கு வந்து அவன் அதை கொஞ்ச நேரம் யோசிச்சு இவன் வந்து நம்மளை நம்பி வந்துட்டான், உம் இது வந்து நமக்கு கௌரவம், ரைட், நம்ம வந்து இவனுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் பெரும்பாலுமே இந்த தீர்வுகள் சொல்யூஷன் கொடுக்கறதுல ரொம்ப எக்ஸ்பர்டைஸா இருப்பாங்க. நீங்க போய் இன்னொரு ஆண்கிட்ட உங்களோட பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆண் என்ன நினைச்சுக்குவான், இதற்கான தீர்வை வந்து அவன் நம்ம கிட்ட கேட்கறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு தீர்வை வந்து கொடுப்பான். அந்த மாதிரி சூழல்ல ஆண்கள் வந்து இன்னொரு ஆள்கிட்ட போய் பேசுவாங்க. ஸோ இவங்க இதாங்க வந்து செவ்வாய் கிரகத்துல ஆண்களுடைய வாழ்க்கை முறையை சுருக்கமா நம்ம வந்து சொல்லியிருக்கிறோங்க. அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனி யூனிஃபார்ம் போட்ட மாதிரி இருப்பாங்க அவங்க. ரைட், ஸோ அதை வந்து அந்த பிஹேவியர் வந்து அப்படியே ஒரு பெண்ணுகிட்ட கொண்டு போய் காட்டினாங்கன்னா ஒரு பெண்ணுக்கு இதே பிஹேவியர் இருந்தா பிடிக்குங்க. ஆனா பெண்ணுக்கு வாழ்க்கை முறை, வாழ்வியல் முறை, அவங்களுடைய பிஹேவியர் அப்படின்றது சுக்கிர கிரகத்துல அப்படியே வேற மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்கும். ரைட், இப்ப ஆண்களுடைய வாழ்க்கை முறை பார்த்தோம் இல்லையா, சுக்கிர கிரகத்துல பெண்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப அன்பா இருக்கிறது. ரைட், சக தோழிகளோட இவர்களுடைய உணர்வுகளை வந்து பகிர்ந்துக்கிறது, அழகுகள் பத்தி பேசுறது, நிறைய டிஸ்கஸ் பண்றது. ரைட், நிறைய விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்றது அவங்களுக்குள்ள. ரைட், அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக, அவங்களுடைய நண்பர்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்றது, உதவி பண்றது, அவங்களுடைய முன்னேற்றத்துல அக்கறை எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து பெண்கள் மத்தியில அதிகமா இருக்கும். ரைட், நான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி நம்ம போன பதிவுல நம்ம சொன்னோம் இல்லையா, அதே தாங்க இதுல இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா உளவியல் ரீதியா சைக்காலஜிக்கலா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டம் இருக்குமோ, ரைட், நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும், ஆஹ் ஒரு சொசைட்டில இருக்கிறவங்களை வந்து நம்ம ஒரு ஒரு இரக்கத்தோட பாக்குறது, ஒரு இரக்க குணம் வந்து பெண்களுக்கு எப்பொழுதுமே இருக்குங்க. ரைட், நடுநிலையாக இருக்கிறது, அதாவது தனித்துவமா நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆண்கள் வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த விஷயம் இதான் வந்து என்னுடைய நோக்கம், இந்த டார்கெட்டை வந்து நான் நோ போவேன், யாரோட உதவி இல்லாம நான் பண்ணுவேன் ம் அப்படின்னு நினைக்க நினைப்பாங்க. ரைட், ஆண்களுக்கு இந்த டார்கெட்டை நோக்கி போறப்ப ஒரு பெண் வந்து உதவி பண்ணா அப்படின்னா அது பிடிக்காது, இழிவா நினைப்பாங்க. ரைட், அவங்களுடைய சிந்தனைகள் அப்படி இருக்கு, அவங்க நினைச்சுக்குவாங்க. ஆனா ஒரு பெண் எப்ப வந்து உதவி பண்ணுவா அப்படின்னா, என்னுடைய கணவன் நான் தான் வந்து உதவி பண்ணுவேன், நான் பண்ணாம வேற யாரும் அக்கறை எடுத்துக்குவா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் உள்ள வர்றப்ப இது பெண்ணுடைய இயல்பு. ஆண் அவருடைய டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கப்ப அவனுக்கு கோபம் வருகிறது. ரைட்? ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து அக்கறை எடுத்துக்கொள்வது, தனித்துவமான வெற்றியை வந்து அவள் எப்பொழுதுமே விரும்புறது இல்லைங்க. ஒரு கூட்டு வெற்றியை தான் வந்து அவள் விரும்புகிறார். அவளுடைய குடும்பம் குடும்பம் வந்து வெற்றி பெற்றா போதும், நான் வந்து வெற்றி பெற்றா வந்து அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக இணக்கத்துக்காக அவள் வந்து அவளுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே இருக்குங்க. டார்கெட் அப்படின்னு சொன்னா பெண்ணுக்கு வந்து டார்கெட் அப்படின்னா சோசியல் Relationship, ஒரு நல்ல Relationship வந்து பில்டப் பண்ணணும். கணவனோட மட்டும் இல்லைங்க, அவருடைய தோழி, தோழன் எல்லாரோடையும் ஒரு Relationship வந்து பில்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கு இந்த ஆசை வந்து இருக்குங்க. அவங்க ஹெல்ப் அப்படின்றத மனமுவர்ந்து ஏத்துக்குவாங்க. ரைட்? இப்போ நான் வந்து ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்றேன், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னா இவங்களை வந்து நம்ம மேல அக்கறை எடுத்துக்கிறாங்க. ரைட்? அக்கறை எடுத்துக்கிறது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. ரைட்? ஹெல்ப்பை வந்து அவங்க எப்படி எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, என்னால் இந்த வேலையை செய்ய முடியல, இன்னொரு உதவி இருந்தாதான் என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிறது இல்லைங்க. ஹெல்ப் யாரும் பண்ணாங்க அப்படின்னா அதை ஆஹ் புன்முறுவலோட ஏத்துக்கிறாங்க. அவங்களும் ஒருவருக்கு ஒருவர் உதவி பண்ணி கொள்கிறார்கள், புரிந்து கொள்றதுக்கு ஆஹ் முயற்சி பண்றாங்க. இந்த இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து மனநிறைவை கொடுக்குதுங்க. ரைட்? ஒரு ஆணுக்கு வந்து மனநிறைவு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து வேறு எது, ஆணுக்கு மனநிறைவு கொடுக்கக்கூடிய விஷயம் வேறு எது, வெற்றி. ரைட்? அவனுடைய இலக்கை வந்து அடையிறது. ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறான், அந்த வண்டியை வந்து வாங்கிடுறது. ரைட்? அது மாதிரி பெண்ணுக்கு வந்து மனநிறைவு எது கொடுக்குது அப்படின்னா, ஒருத்தர் வந்து அந்த பெண்ணுக்கு உதவி பண்றப்ப அந்த பெண்ணுக்கு மனநிறைவு கொடுக்குது. அந்த பெண் இன்னொருத்தவங்க முடியாத ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றப்ப அவங்களுக்கு மனநிறைவு கொடுக்குது. இன்னொரு பெண் வந்து ஒரு சங்கடமான சூழல்ல இருக்கா அப்படின்னா அப்ப போய் இவங்க வந்து ஒரு ஆறுதல் கூறுறப்ப அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இவங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவை கொடுக்குதுங்க. ரைட்? ரெண்டு பேரோட மனநிறைவு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே வேற. ஹெல்ப்பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. தென் ஒரு உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படின்றத திருப்பி திருப்பி யோசிப்பாங்க பெண்கள். ரைட்? தென் சஜஷன்ஸ், யாராவது சஜஷன் கொடுத்தா ஏத்துக்குவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஐந்து ஆண்கள் வந்து ஹோட்டலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்றதுக்காக போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க எதை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? பெரும்பாலும் அவங்களோட பிஸ்னஸ், இன்னைக்கு வந்து இந்த ஷேர் குறைஞ்சிருக்கு, எவ்வளவு குறைஞ்சிருக்கு வாங்கலாம், ரைட்? எனக்கு வந்து இவ்வளோ டிவைடன்ட் இருந்தது, நான் வந்து இந்த நிலத்தை பேசி முடிச்சிருக்கேன் வாங்குறதுக்காக, தங்க விலை இவ்வளவு இருக்கு, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, வண்டியை சரி பண்ணணும், இல்லை இந்த வண்டியை தூக்கி போட்டு வேற வண்டி வாங்கணும், இதெல்லாம் பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு ஆண்கள் சேர்ந்து ஒன்னா அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து போனாங்க அப்படின்னா இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதிக சான்ஸ் இதுக்கு தான் இருக்கு. ஒரு பெண் வந்து போறாங்க அப்படின்னா எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க? ரைட்? உன்னுடைய அப்பா எப்படி இருக்காரு, உங்க அம்மா எப்படி இருக்கிறாங்க, உங்களோட குழந்தை எப்படி இருக்கிறாங்க, குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, நீ அடுத்த தடவை வர்றப்ப எங்க வீட்டுக்கு வா, நான் வந்து இந்த தீபாவளிக்கு இந்தந்த ஸ்வீட்லாம் பண்ணேன், தீபாவளி முடிஞ்சு அடுத்து உனக்கு உங்க வீட்டுல கிறிஸ்துமஸ் கொண்டாடுவீங்களே, என்னென்னலாம் பண்ணுவீங்க, புத்தாடைகள் எடுத்தாச்சா, அம்மா எப்படி, அம்மாவுக்கு புடவை எடுத்தீங்களா, ஊருக்கு போனீங்களா, ரைட்? அவங்க பெரும்பாலும் அவங்களோட வேலைகள் எல்லாமே, அவங்களோட சிந்தனை செயல்பாடு எல்லாமே ரிலேஷன்ஷிப்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க ஆண்களை விட பெண்கள். ஸோ இதுதாங்க வாழ்க்கை முறை, ரைட்? பெண் ஆண்கள் வந்து இப்படிதான் அவங்களோட வாழ்க்கை முறை இருந்திருக்கும், பெண்களுக்கு வந்து இப்படிதான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றப்ப என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்க, எவ்வளவு முரண்பட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். இருவருடைய வாழ்வியல் முறைகளும் வந்து வேறுபட்டு இருக்கிறப்ப ஒரு ஆணுக்கு எப்ப கோபம் வருது அப்படின்னா, ஒரு ஆண் வந்து அவனுடைய இலக்கு அதை நோக்கி பயணிச்சு கொண்டுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ரைட்? அந்த இடத்துல ஒரு பெண் வந்து அந்த ஆணுடைய விருப்பம் இல்லாமலே உதவி பண்றது, ரைட்? ஸோ ஒரு ஆண் இருக்கான், அந்த ஆண் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கப்ப அந்த ஆணுக்கு உதவி பண்றேன் அப்படின்ற பேர்ல அறிவுரை கொடுக்கறது, ரைட்? அந்த அறிவுரை கொடுக்குறப்ப அந்த ஆண் என்ன நினைச்சுக்குவான் அப்படின்னா, நம்ம வந்து இந்த வேலையை செய்யறதுக்கு லாய்க்கு இல்லையோ, அதனாலதான் இவ வந்து நமக்கு Advise பண்றாளோ அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சுக்கிட்டு கோவிச்சுக்கிட்டு கோவப்பட்டுருவான், ரைட்? அந்த நேரத்துல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கு, ரைட்? ஆனா ஒரு ஆண் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய இயல்பு, அதாவது சுக்கிர கிரகணத்துல இருக்கிற எல்லாருக்குமே என்ன இயல்பு அப்படின்னா கேட்காமலே உதவி செய்வது, அவர்களுக்கு யாராவது உதவி செஞ்சா மனம் வந்து ஏற்றுக்கொள்வது, ரைட்? இதுதாங்க அவர்களுடைய இயல்பு. இதை வந்து ஆண் புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் வந்து ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கா, இக்கட்டான சூழலை சந்திச்சுட்டு வந்திருக்கா, சந்திச்சுட்டு வந்து தன்னுடைய கணவன்கிட்ட தான் சந்தித்த சூழலை பத்தி எடுத்து சொல்றான். இந்த மாதிரி ஒரு ஆஹ் விஷயம் நடந்துருச்சு ஆபீஸ்ல, பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்கிட்ட வந்து சொல்றான். ஒரு ஆண் வந்து அந்த நேரத்துல பெண் வந்து என்ன சொல்றா அப்படின்றத காது கொடுத்து முழுசா கேட்கணும், ரைட்? கேட்கணும். அவங்க வந்து உணர்வுகளை புரிஞ்சுக்கணும், அவங்க வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அந்த பகிர்ந்துகள் அப்படின்றது என்னன்னா, அவள் சொல்றதை காது கொடுத்து கேட்கணும். ஆனா அந்த ஆண்னால என்ன பண்ணாம இருக்க முடியாது, யாராவது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறது. என்ன, ஆபீஸ்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, என்னால வந்து ஏழரை வரைக்கும் வர முடியல அப்படின்னா அந்நேரத்துல ஒரு ஆண் என்ன சொல்லுவான், ஒரு கணவன் வச்சுக்கோங்க, நீ எதுக்கு இவ்வளவு நேரம் அங்க இருக்கிற, யார் சொல்றதையும் கண்டுக்காத, இல்லாட்டி இந்த வேலைக்கே போகாத, ஒரு ஆள் சம்பாரிச்சா பத்தாதா, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு தீர்வுகளை சொல்றது, ரைட்? பெண் வந்து அதை எதிர்பார்க்கல. ஓகே, அவள் என்ன எதிர்பார்க்க அப்படின்னா, நம்ம நம்மள நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு போட்டு சுரண்டு கிடக்கு, அதை வந்து நம்ம கணவன்கிட்ட போய் சொல்லிடணும், அவ்வளவுதான், ரைட்? ஸோ பெண் வந்து சொல்றப்ப காது கொடுத்து கேட்காம இருக்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு கோபம் வருகிறது. ஆனா அந்த ஆண் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெண் சுக்கிரகிரகத்துல இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க, ரிலேஷன்ஷிப்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அதனால அவள் சொல்றதை வந்து நம்ம காது கொடுத்து ஊன்னு கேட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரிதல் வேணுங்க, ரைட்? இதுக்கு நிறைய ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறாருங்க. ரெண்டாவது ரெண்டாவது அத்தியாயத்தோட சாரம் வந்து இதுதான். உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் விளக்கி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல எழுதுங்க, ரைட்? இதெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். இல்லை எதுவும் சந்தேகம் இல்லை புரிஞ்சுது அப்படின்னா நம்ம அடுத்த அத்தியாயத்துக்கு போயிடுவோங்க. எல்லாருக்கும் நன்றி.